கோயில்மூத்ததிருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். உடையாளுந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன்
அடியா நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
முன்னின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் கூற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே.
என்னென்றருளி வர நின்று போந்திடு என்னா விடலடியா உன்னின்றிவனாயென்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே.
உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியே சகந்தானறிய முறையிட்டால் தக்கவாரென்று என்னாரோ.
மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாரா விடின் முடிவே பொன்னம்பலத்தம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் பழி முதலே நின் பழவடியார் தீரள்வான் கூலுமே.
கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழும் அதுவே அன்றி மற்றில் செய்யேன் பொன்னம்பலத்தரசே.
அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைதே கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே பேசற்றே.
கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்தும் அடியேன்பால் பிறை சேர்பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாலோ.
ஏசானிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசானிற்ப யாண்டானும் ஏனனிப்பே நின்னருளே.
தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
மருளாதுளிந்தால் அடியேனை அஞ்சேலென்பாராரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்து வேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை பெருப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்காதொழியா நமக்கு என்று நாமம் பிதற்றி நயனனே மல்கா வாழ்த்தாவாய் குளர வணங்கா மனத்தால் நினைந்துருகி.
பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் வென்றே ஒல்கானிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாயென்னை உடையானே.
உள்கானிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
அருள் அரும் கரும்படு சொல்லம்மையுடனாயர்மிகு சாட்சிநாதர் திருவடிகள்.
போற்றி போற்றி.